என்னுடைய போன வீடியோ பார்த்தவங்க எல்லாம் golden visa எவ்வளவுன்னு கேட்டாங்க. நானும் 10,000 தரம் சொன்னபோது எனக்கு ஒரு golden visa பார்சல் அப்படின்ற ரீதியில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது, golden visa வாங்குறதுக்கு எலிஜிபிலிட்டி வேணும். 2 மில்லியன் திரம் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் golden visa eligibility கிடைக்கும். 2 மில்லியன் திரம் ஒன்று பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா அதுக்கான ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் சர்டிஃபைடான ப்ரொஃபஷனலாக இருந்தால் 30,000 திரம்ஸ்க்கு மேலே அவங்க சம்பளம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி உண்டு. இங்கே படிக்கும் பொழுது இல்லை வேறு ஏதாவது யூனிவர்சிட்டியில் படிக்கும் பொழுது அவங்களோட GPA 3.8க்கு மேலே இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சர்னு ஒரு துறை இருக்குது. நிறைய நடிகர்களுக்கெல்லாம் இங்கே வந்து golden visa கிடைக்கிறத பார்த்துருப்பீங்க. காரணம், அவங்களுக்கு ஏதாவது நேஷ்னல் அவார்டு கிடைச்சிருக்கும். அந்த நாட்டுடைய நேஷ்னல் அவார்டு கிடைக்கிறவங்களுக்கு இங்கே golden visa அவங்களுக்கு பரிந்துரைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் லைனர்ஸ் ஏதாவது வாலண்டியர்ஸாக ஏதாவது ஒரு சமூக சேவை செஞ்சிருக்கும் பொழுதும் அதையும் அங்கீகரித்து golden visa தரப்படுது. இந்த மாதிரியான ப்ரொஃபஷனலுக்கும் மட்டுமே golden visa தரத்துக்கான எலிஜிபிலிட்டி உண்டு. நன்றி.